தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. லோக்சபா தேர்தல் தேதிகள் தற்போது அறிவிக்கப்பட்டு உள்ளது. தேர்தல் கவுண்டவுன் தொடங்கிவிட்டதால் தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் அமலுக்கு வந்துள்ளது. இதற்கான பிரச்சாரம் தொடங்கி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் எப்போது நடைபெறும் என தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டு உள்ளது. அதன்படி தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வேட்புமனு தாக்கல் வரும் மார்ச் 19ஆம் தேதி தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் மார்ச் 26ஆம் தேதி. வேட்புமனுக்கள் மார்ச் 27ஆம் தேதி மறுபரிசீலனை செய்யப்படும். வேட்புமனுக்களை வாபஸ் பெற மார்ச் 29ஆம் தேதி கடைசி நாள். தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை மே 23ஆம் தேதி நடைபெறும். அதேபோல புதுச்சேரிக்கான தேர்தல் தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நடைபெறும் அதே நாளிலேயே புதுச்சேரிக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் இரண்டாம் கட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தல் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.